மகாளய அமாவாசையை ஒட்டி முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி திரிவேணி சங்கம கடற்கரையில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். ஆடி தை அமாவாசை தினங்கள் மற்றும் மகாளய அமாவாசை நாளில் கடல் மற்றும் நீர்நிலைகளில் புனித நீராடி மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது இந்துக்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மகாளய அமாவாசை தினமான முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி திரிவேணி சங்கம கடலில் ஏராளமானோர் புனித நீராடி மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு எள், பச்சரிசி, தர்ப்பை போன்றவை கொண்டு வேத விற்பனர்களிடம் திதி கொடுத்து வருகின்றனர். மகாளய அமாவாசையை ஒட்டி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதிகமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி வருவதால் கன்னியாகுமரி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.